Aravinth story. நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஹாலிவுட் மூவி பலேரினா. அதில் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் ஃபைட்டாக தான் இருக்கும். அனா டி ஆர்மாஸ் பிடிக்காத ஆளே கிடையாது. ஆனால் ஜான்விக் வந்து கடைசியில் வருவார் சீனில். அவர் வர சீன்லாம் நல்லாயிருக்கும். ஃபைட்டு வேறு லெவலில் இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைட்டு நடக்கும். அந்த ஃபைட்டு நல்லாயிருக்கும். கடைசியில் அதோட முடிச்சிருவாங்க படத்தை. இந்த படத்தை தேட்டரில் பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் 10க்கு 7. மணி நேரம் 5 நிமிஷம் படம். ஆப்பிள் டிவியில் 500 ரூவா கட்டினா பார்த்துக்கலாம். இப்போ அமேசான் பிரைம் வீடியோவில் 200 ரூவா கட்டினா பார்த்துக்கலாம். மொபைலில் மூவிஸ் ஸ்டாரில் ஹெச்டி ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் நெட்டு 250 ரூபா போட்டால் தான் பார்க்கலாம்.